சித்தர்கள் யார்? சித்தர்கள் என்றால் சித்தி பெற்றவர் என்று பொருள். அதாவது சிந்தை தெளிந்து இருப்பவன் சித்தன் என்று கூறுவார்கள். கடவுளை காண முயல்பவன் பக்தன் என்பது போல கடவுளை கண்டு தெளிந்தவர்கள் சித்தர்கள் என்று கூறலாம். கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் என முக்காலமும் உணர்ந்த அறிஞர்களே சித்தர்கள் ஆவார். ஆன்மீக முன்னேற்றம், ஜோதிட வழிகாட்டுதல், பிரச்சனைகள் தீர தெய்வீக பரிகாரங்கள், நிறைந்த வாழ்க்கை போன்றவற்றிற்கு எங்கள் டெலிகிராம், யூடியூப் சேனல்களின் மூலம் இன்றே எங்களுடன் இணையுங்கள். உடலை கோவிலாகவும் உள்ளத்தை இறைவன் உறையும் ஆலயமாகவும் கருதி உலகப் பற்றற்று வாழ்பவர்கள் சித்தர்கள். இவர்கள் தங்களை உணர்ந்தவர்கள், இயற்கையை உணர்ந்தவர்கள், மனதை அடக்கி ஆளத் தெரிந்தவர்கள். தன்னுன் உறையும் இறைவனைக் கண்டு அதனுடன் ஒன்றி தன் சக்தியையும் ஆற்றலையும் உலக மக்களின் நன்மைக்கு பயன்படுத்தும் வல்லமை படைத்தவர்கள். சித்தர்கள் அழியா புகழுடன் வாழும் சிரஞ்சீவிகள். பிரபஞ்ச ரகசியத்தை அறிந்த பிரம்ம ஞானிகள். எதிலும் எந்தவித பேதமும் காணாதவர்கள். ஆசை, பாசம், மோகம், பந்தம் போன்ற உலகப்பற்றை அறுத்தவர்கள். பல சித்திகளை, குறிப்பாக அஷ்டமா சித்திகளை பெற்றவர்கள். தமிழ் பாரம்பரியத்தில் எத்தனையோ சித்தர்கள் இருந்தாலும் கூட பதினெட்டு சித்தர்களை குறிப்பிட்டுச் சொல்கிறார்கள். அவர்கள் அகத்தியர், போகர், திருமூலர், வான்மீகர், தன்வந்திரி, இடைக்காடர், கமலமுனி, கருவூரார், கொங்கணர், கோரக்கர், குதம்பை சித்தர், மச்சமுனி, பாம்பாட்டி சித்தர், பதஞ்சலி, இராமத்தேவர், சட்டைமுனி, சிவவாக்கியர், சுந்தரானந்தர் ஆகியோர்கள். இவர்கள் யார், எத்தனை காலம் வாழ்ந்தார்கள் என்பதை பற்றி இக்கட்டுரையில் நாம் காண்போம். அஷ்டமா சித்திகள். அஷ்ட என்றால் எட்டு என்று பொருள். அட்டாங்க யோகம் என்னும் எட்டு வகையான யோக நெறிகளை பற்றி வாழ்ந்தவர்கள் சித்தர்கள். அவை முறையே ஒன்று அனிமா, இரண்டு மகிமா, த்ரீ லகிமா, நாலு பிரார்த்தி, ஐந்து பிரகாமியம், ஆறு ஈசத்துவம், ஏழு வசித்துவம், எட்டு கரிமா. அனிமா அணுவைக் காட்டிலும் மிகச்சிறிய உருவில் உலவும் ஆற்றல் இந்த சித்தியினால் ஏற்படும். மகிமா மலையினும் பெரிய உருவம் தாங்கி நிற்கும் ஆற்றல் இந்த சித்தியினால் ஏற்படும். லகிமா உடலை பாரமில்லாமல் லேசாகச் செய்து நீர், சேறு முதலியவற்றில் அழுந்திவிடாமல் காற்றைப் போல விரைந்து செல்லும் வல்லமை இந்த சித்தியினால் ஏற்படும். பிரார்த்தி நாம் விரும்புவனவற்றையும் நினைப்பவற்றையும் உடனே அவ்வாறே அடையும் வல்லமையை தருவது இந்த சித்தி. பிரகாமியம் தம் நினைவின் வல்லமையால் எல்லாவற்றையும் நினைத்தவாறே படைக்கும் ஆற்றலை தருவது இந்த சித்தி. ஈசத்துவம் அனைவரும் தம்மை வணங்கும்படியான தெய்வத் தன்மையை எய்தும்படி செய்வது இந்த சித்தி. வாசித்துவம் உலகம் அனைத்தையும் தம் வயப்படுத்தி நடத்தும் ஆற்றலை பெற்றிருக்கச் செய்யும் இந்த சித்தி. கரிமா ஐம்புலன்களும் நுகரும் இன்ப துன்பங்களைப் பற்றி கவலைப்படாமலும் அவைகளுடன் சம்பந்தப்படாமலும் இருக்கும் வல்லமையை அளிக்கும் இந்த சித்தி. படி பதினெட்டு சித்தர்கள் சித்த மையம் சிவமயம் என்பார்கள். சிவனே முதன்மை சித்தராக கருதப்படுபவர். உலகில் சித்தர்கள் பல பேர் உள்ளனர் என்றாலும் நமது தமிழ் மரபின்படி பதினெண் சித்தர்கள் எனப்படும் பதினெட்டு சித்தர்கள் தலையாய சித்தர்களாக கருதப்படுகின்றனர். அவர்கள் முறையே திருமூலர், கொங்கணர், இராமதேவ சித்தர், பதஞ்சலி அகத்தியர், நந்திதேவர், இடைக்காடர், போத குரு தன்வந்திரி, பாம்பாட்டி சித்தர் வால்மீகி, சட்டைமுனி கமலமுனி, சுந்தரானந்தர் போகர், குதம்பை சித்தர் மச்சமுனி, கோரக்கர் ஆவார்கள். பதினெட்டு சித்தர்கள் வாழ்க்கை பற்றி சுருக்கமாக கூறுகிறேன், கவனமாக கேளுங்கள். அகத்தியர் பதினெட்டு சித்தர்களில் முதன்மையானவராக கருதப்படுகிறார் அகத்தியர். இவரது குரு சிவபெருமான். சித்தர்களுக்கெல்லாம் தலைவர் என அறியப்படுகிறார். தமிழ் சித்த மருத்துவ முறைகளை இந்த உலகிற்கு அளித்த மகான். கடுமையான தவத்தின் வாயிலாக பல சித்திகளை பெற்றவர். தமிழ் இலக்கிய விதிமுறையான அகத்தியம் எனும் நூலை எழுதியவர். திருவனந்தபுரம் அனந்தசயன திருத்தலத்தில் சமாதியடைந்ததாக வரலாறுகள் கூறுகின்றன. இவரது ஆயுட்காலம் நாலு யுகம் நாற்பத்தி எட்டு நாட்கள். போகர். போகர் என்றாலே பழனிமலை முருகப்பெருமானது திருவுருவ சிலையே நமக்கு முதலில் கண்முன் தோன்றும். நவபாஷாணங்களைக் கொண்டு முருகப்பெருமானின் திருவுருவ சிலையைச் செய்தவர் போகரே. இவரது குரு அகத்தியர். வைத்தியம் மற்றும் வேதியியலில் சிறந்து விளங்கியவர். போகர் ஏழாயிரம், போகர் பன்னிரெண்டாயிரம், சப்த காண்டம் ஏழாயிரம் போன்ற நூல்களை இயற்றி இவ்வுலகுக்கு அளித்தவர். இறுதியாக பழனிமலையில் சமாதியடைந்தார். முன்னூறு ஆண்டுகள் பதினெட்டு நாட்கள் இவரது ஆயுட்காலமாக சொல்லப்படுகிறது. திருமூலர் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராக திகழ்கிறார் திருமூலர். இவரது குரு நந்தி தேவர். மூலன் என்ற இடையனின் உடலினுள் புகுந்து ஆண்டுக்கு ஒரு பாடல் என்ற வீதத்தில் மூவாயிரம் பாடல்களை பாடி திருமந்திரம் எனும் நூலை இயற்றினார். சிதம்பரம் நடராஜ பெருமான் கோவிலில் சமாதி கொண்டார். இவரது ஆயுட்காலம் மூவாயிரம் ஆண்டுகள் பதிமூன்று நாட்கள். வான்மீகர். வான்மீகர் நாரத முனிவரின் சீடராவார். இராமாயண இதிகாசம் எனும் பெரும் நூலை வழங்கியவர். திருவையாறு எட்டுக்குடி எனும் ஊரில் சமாதியடைந்தார். எழுநூறு ஆண்டுகள் முப்பத்தி இரண்டு நாட்கள் வாழ்ந்துள்ளார். தன்வந்திரி. காக்கும் கடவுள் திருமாலின் அம்சமாக போற்றப்படுகிறார் தன்வந்திரி. ஆயுர்வேத மருத்துவ முறையை இவ்வுலகுக்கு அளித்தவர். வைத்தீஸ்வரன் கோயிலில் சமாதி அடைந்துள்ளார். இவர் வாழ்ந்த காலம் எட்டு நூறு ஆண்டுகள் முப்பத்தி ரெண்டு நாட்கள்.
இடைக்காடர் இடைக்காடு எனும் ஊரில் வாழ்ந்தவர். இவரது குரு போகர் கருவூரார். இவரது பாடல்கள் உலக இயல்புகளை, நிலையாமையை உணர்ந்து இறைவனை எப்படி அடைவது என்பதை சொல்கிறது. தாண்டவக்கோனே, கோனாரே, பசுவே, குயிலே என பாடிய பாடல்கள் நாட்டுப்பாடல் மரபினை காட்டுகின்றன. இவர் திருவண்ணாமலையில் சித்தியடைந்தார். இவரது ஆயுட்காலம் அறுநூறு ஆண்டுகள் பதினெட்டு நாட்கள். கமலமுனி போகரிடம் சீடராயிருந்து யோகம் பயின்று சித்தர்களில் ஒருவரானவர். இவரது குருக்கள் போகர், கருவூரார். கமலமுனி முன்னூறு என்னும் மருத்துவ நூல், ரேகை சாஸ்திரம் ஆகிய நூல்களை எழுதியுள்ளதாக தெரிகின்றது. இவரது ஆயுட்காலம் நான்காயிரம் ஆண்டுகள் நாற்பத்தி எட்டு நாட்கள். ஆரூரில் சமாதியடைந்துள்ளார். கருவூரார் தஞ்சை பெரிய கோவில் உருவாக பெரிதும் காரணமாக இருந்தவர் கருவூரார். இவர் போகரின் சீடர். கருவூரார் பூசா விதி எனும் நூலை எழுதியுள்ளார். இவர் வாழ்ந்த காலம் முன்னூறு ஆண்டுகள் நாற்பத்தி இரண்டு நாட்கள். கரூரில் சமாதியடைந்துள்ளார். கொங்கணர் போகரின் சீடர். பல மகான்களை சந்தித்து ஞானம் பெற்றவர். கொங்கணர் கடைக்காண்டம், ஞானம், குளிகை, திரிகாண்டம் என பல நூல்களை இவ்வுலகுக்கு வழங்கியுள்ளார். இவரது ஆயுட்காலம் எட்டு நூறு ஆண்டுகள் பதினாறு நாட்கள். திருப்பதியில் சமாதியடைந்துள்ளார். கோரக்கர் கோரக்கரின் குருக்கள் தத்தாத்ரேயர், மச்சமுனி, அல்லமா பிரபு ஆகியோர். மச்சமுனி அருளால் கோசாலையில் இருந்து அவரித்தவர். அல்லமாத் தேவரிடம் போட்டியிட்டு தன்னைவிட மிஞ்சியவர் என்பதை உணர்ந்து அல்லாமாத் தேவரிடம் அருள் உபதேசம் பெற்றவர். போயூர் என்ற இடத்தில் சமாதியடைந்தார். ஆயுட்காலம் எட்டு நூற்று எண்பது ஆண்டுகள் முப்பத்தி இரண்டு நாட்கள். குதம்பை சித்தர் அழுகுனி சித்தரின் சீடர் இவர். இவரது பாடல்களில் குதம்பை அணிந்த பெண்ணை குதம்பாய் என அழைத்து பாடல்களை பாடியுள்ளார். இவர் பாடிய பாடல்களில் தமக்குத் தாமே உபதேசம் போல் அமைந்த பாடல் சிறப்பு பெற்றது. மாயவரத்தில் சமாதியடைந்துள்ளார். ஆயுட்காலம் ஆயிரத்து எண்ணூறு வருடம் பதினாறு நாட்கள். மச்சமுனி மச்சமுனியின் குருக்கள் அகத்தியர், பின்னாக்கீசர், பசுண்டர் ஆவர். பின்னாக்கீசரிடம் சீடராக இருந்து உபதேசம் பெற்றவர். ஹதயோகம், தந்திரயோகம் குறித்த நூல்களை எழுதியுள்ளார். திருப்பரங்குன்றத்தில் சமாதியடைந்துள்ளார். ஆயுட்காலம் முன்னூறு ஆண்டுகள் அறுபத்தி இரண்டு நாட்கள். பாம்பாட்டி சித்தர் இவரது குரு சட்டைமுனி. ஆடு பாம்பே என பாம்பை முன்னிறுத்தி பாடல்கள் பாடியதால் பாம்பாட்டி சித்தர் என அழைக்கப்படுகிறார். பாம்பாட்டி சித்தர் பாடல்கள், சித்தராரூடம் போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். மருதமலையில் சமாதியடைந்துள்ளார். ஆயுட்காலம் நூற்று இருபத்து மூன்று ஆண்டுகள் முப்பத்தி இரண்டு நாட்கள்.
பதஞ்சலி ஆதிசேஷனின் அம்சமாக அவதரித்தவர். குருநந்தி வியாக்கிரபாதருடன் தில்லையில் இருந்து சிவதாண்டவம் கண்டார். பதஞ்சலி யோக சூத்திரம் எனும் அற்புதமான நூலை இயற்றியுள்ளார். ராமேஸ்வரத்தில் சமாதியடைந்துள்ளார். ஆயுட்காலம் ஐந்து யுகம் ஏழு நாட்கள். இராமத்தேவர், புலஸ்தியர், கருவூரார் ஆகியோர்களின் சீடர் இவர். இஸ்லாமிய மத கோட்பாடுகளால் ஈர்க்கப்பட்டு கடைபிடிக்கலானார். அங்கு யாக்கோபு என அழைக்கப்பட்டார். தமது ஞான சித்தியால் நபிகள் நாயகத்தின் ஆத்ம தரிசனம் கண்டார். அதன் பின் பல நூல்களை அரபு மொழியிலேயே எழுதியதாக கூறப்படுகிறது. ஒரு சமயம் அங்கு வந்த போகர் இவருக்கு தரிசனம் அளித்தார். போகரின் ஆணைப்படி மெக்காவை விட்டு நீங்கி நாகை வந்து சட்டநாதரை வணங்கி தாம் அறிந்தவற்றை தமிழில் நூலாக இயற்றினார். அழகர் மலையில் சமாதியடைந்தார். ஆயுட்காலம் எழுநூறு வருடம் ஆறு நாட்கள். சட்டைமுனி இவர் போகரின் சீடராவார். சிங்கள நாட்டில் பிறந்ததாக கூறப்படுகிறது. வேதியியலில் சிறந்து விளங்கியவர். வேதியியல் தொடர்பான வாத காவியம் எனும் நூலை இயற்றியுள்ளார். ஸ்ரீரங்கத்தில் சமாதியடைந்துள்ளார். ஆயுட்காலம் எட்டு நூற்று எண்பது ஆண்டுகள் பதினாலு நாட்கள். சிவவாக்கியர் சிவசிவ என்று கூறியபடியே பிறந்ததால் சிவவாக்கியர் என அழைக்கப்படுகிறார். வைத்தியம், வாதம், யோகம், ஞானம் பற்றிய பாடல்களை எழுதியுள்ளார். இவரது பாடல்கள் சிவவாக்கியம் என அழைக்கப்படுகிறது. கும்பகோணத்தில் சமாதியடைந்துள்ளார். இவர் வாழ்ந்த காலம் தெளிவாய் தெரியவில்லை. இவரது காலம் கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டாக இருக்கலாம் என கருதப்படுகிறது. சுந்தரானந்தர் சுந்தரானந்தர் சட்டைமுனியின் சீடர். அகத்தியர் பூஜித்த சிவலிங்கத்தை சதுரகிரியில் பிரதிஷ்டை செய்து வழிபட்டவர். ஜோதிடம் மற்றும் வைத்தியத்தில் சிறந்து விளங்கியவர். அது தொடர்பான பல நூல்களை இயற்றியுள்ளார். மதுரையில் சமாதியடைந்துள்ளார். ஆயுட்காலம் எட்டு நூற்று எண்பது ஆண்டுகள் பதினாலு நாட்கள் ஆகும். அடுத்த சித்தர்கள் குறித்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். சித்தர்கள் இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தார்கள் என்றால் அவர்களை வணங்கி அவர்கள் தந்த உணவு மற்றும் மருத்துவ முறைகளை சரிவர பின்பற்றினால் நாமும் நம் குடும்பமும் இந்த உலகமே ஆரோக்கியமாக மாறும் என்று உங்களிடம் வேண்டிக் கொள்கிறேன். பின்னாடி திரையில் தெரியும் Maavel ஆர்கானிக் மற்றும் கஞ்சகம் உணவு மருத்துவமனை சித்தர்களின் அருளில் சிறப்பாக செயல்படுகிறார்கள். தேவைப்படுவோர் அவர்களையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்க சேனலை பின்தொடருங்கள். உங்கள் கருத்துக்களை தெரிவித்து ஊக்கமளியுங்கள். நன்றி, வணக்கம்.